Veera serial நாளைக்கான எபிசோடுக்கான ப்ரமோ ரிவ்யூ தான் பார்க்கலாம். என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ப்ரமோவில் ராமச்சந்திரன் ஒட்டுமொத்த குடும்பமும் இருக்காங்க. அப்போ வந்து வள்ளி என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பேப்பர் கையில் வச்சுருக்காங்க. இப்போ எல்லா உண்மையும் வெளியில் வரும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டாக கண்மணி அந்த இடத்த கிராஸ் பண்ணி போவாங்க. உடனே ராமச்சந்திரனும் பூசணிக்காவை சாப்பாட்டில் மறைச்ச கதையாக தான் இருக்குது, அது யார் என்னங்கிறத நம்ம கண்டுபிடிச்சே தீரணும்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
ஒரு முழு
டக்குன்னு வள்ளி என்ன பண்ணுறாங்கன்னா கண்மணியை நிற்க சொல்கிறாங்க. பலார்னு கன்னத்திலே ஒரே அறையாக அறைவாங்க. கண்மணிக்கு என்னன்னே தெரியாது. அதுக்கப்புறம் ஒட்டுமொத்த குடும்பமும் ஏன் அடிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே ராகவன் வந்து என்னத்த நீ பண்ணுறது கொஞ்சம் கூட சரி கிடையாது, எதுக்கு இப்போ கண்மணி அடிச்சிங்க அப்படின்னு கேட்க,
ராமச்சந்திரனும் எதுக்கு கண்மணியை நீ அடித்த சம்மந்தம் இல்லாமல் அப்படின்னு சொல்ல, இல்லைண்ணா இவ்வளோ நாள் மாறனை வந்து ஜெயிலுக்கு அனுப்புனது இந்த கண்மணி தான் அப்படின்னோடனே என்ன வளர்ற அப்படின்னு ராமச்சந்திரன் கேட்க, ஏண்டி கண்மணி உன் அண்ணன் செத்து எவ்வளோ நாள் ஆச்சு, இன்னும் உன் மனசில் அந்த ஈரம் வந்து கரையவே இல்லையா, அப்படியே ரணமாக வச்சிருக்கியா, அதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்குது அப்படின்னு ராமச்சந்திரன்ட்ட நீயே இதை படித்து பாருன்னு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதை பார்த்தோன்னே அவர் ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. அப்போ தான் வள்ளி வந்து சொல்கிறாங்க, இப்போ புரியுது அவங்க எல்லாருக்கும், இவ தான் திட்டம் போட்டு மாறனை ஜெயிலுக்கு அனுப்பியிருக்கா, கூடவே இருந்து இந்த வேலையை பார்த்துருக்கா. அது மட்டும் கிடையாது, போலீஸுக்கு உதவியாக இருந்து எல்லா காரியத்தையும் செஞ்சு கொடுத்ததே இவ தான். இன்னைக்கு தான் விஜி வந்து இந்த பேப்பரை கையில் எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட காமிச்சோன்னு தான் எனக்கு எல்லா விஷயமும் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு, இனிமேல் ஒரு நிமிஷம் கூட நீ வீட்டில் இருக்கக்கூடாது, இவர் உங்களை மருமகளாக பார்க்கல மக மாதிரி தான் பார்த்தாங்க என் அண்ணன், ஆனால் இப்படி ஒரு வேலையை நீ செஞ்சிட்ட, இனிமேல் இருக்காத அப்படின்னு சொன்னோன்னே கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து கண்மணியை வெளியில் வந்து தள்ளி விட்டுருவாங்க. கண்மணியும் வீட்டை விட்டு வெளியில் வந்துடுறாங்க. அப்போ ஒரு இடத்துல வந்து ரொம்ப நேரம் தனியாக உட்காந்துருக்காங்க. அப்போ தான் மாறன் வந்து தேடிக்கிட்டு வர்றாரு. வாங்க, நீங்கள் இல்லைன்னா சரி வராது, வீட்டுக்கு வாங்க, அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க அப்படின்னோடனே, இனிமேல் நான் அந்த வீட்டில் எப்படி வர முடியும், என்னதான் அடித்து வெளியில் துரத்திட்டாங்களே அப்படின்னு கண்மணி சொல்ல, நீங்கள் இப்போ வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி மாறன் வலுக்கட்டாயமாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவார்.